திருவண்ணாமலை மாவட்டம் மேற்கு ஆரணி வட்டம் புதுப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த வன்னியர் இளைஞர் ஒருவர் 10.5% இட ஒதுக்கீடு விவகாரத்தால் உயிரிழந்ததாக கூறப்படும் சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவர் இளங்கலை பொருளாதாரம் பட்டம் முடித்த பின்னர் அரசு பணிக்கான போட்டித் தேர்வுகளை தொடர்ந்து எழுதி வந்ததாக கூறப்படுகிறது. நீண்ட காலமாக முயற்சி செய்தும் வெற்றி பெற முடியாததால் தனது மனநிலையும் எண்ணங்களையும் நாட்குறிப்பேட்டில் பதிவு செய்து வந்ததாக தகவல். அந்த நாட்குறிப்பேட்டில் வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு அமலுக்கு வந்தால் தன்னை போன்ற பல இளைஞர்கள் அரசு பணியில் சேர முடியும் என்ற கருத்தையும் அவர் குறிப்பிட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இன்று காடுவெட்டி குரு அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மேற்கண்ட கோரிக்கையை சிறிய காகிதத்தில் எழுதி தனது கைகளில் வைத்திருந்த நிலையில் அவர் உயிரிழந்ததாக ஆரணி வட்டாரங்களிலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. பாமக மாவட்ட செயலாளர் வேலாயுதம் அவர்கள் காவல் நிலையத்தில் இந்த சம்பவம் குறித்து விளக்கம் கோரி பேசி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே பாமக செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் பாலு வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆரணி அருகே புதுப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த கந்தன் பூங்கொடி தம்பதியரின் இளைய மகன் விஜயகுமார் 2018ஆம் ஆண்டு பட்டப்படிப்பை முடித்துவிட்டு அரசு வேலைக்கான தேர்வுகளை தொடர்ந்து எழுதி வந்துள்ளார். படித்த படிப்பிற்கு வேலை கிடைக்காத மனவருத்தத்தில் தனது நாட்குறிப்பேட்டில் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வேண்டும் என எழுதி வைத்திருந்ததாகவும் தனது வீட்டில் சுயமாக உயிரிழந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்போது அவரது கையில் ஒரு கடிதமும் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து கண்ணமங்கலம் காவல் நிலையத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த சம்பவத்தை குடும்ப பிரச்சனையாக பதிவு செய்ய வேண்டும் என சிலர் அழுத்தம் தருவதாக பெற்றோர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும், இதனை அறிந்த பாமக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் சம்பவ இடத்தில் ஒன்று கூடி உள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். 1989ஆம் ஆண்டு அப்போதைய முதல்வர் மு. கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சியில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் MBC என தனிப்பிரிவு உருவாக்கப்பட்டு வன்னியர்கள் உட்பட பல சமூகங்களுக்கு 20% இட ஒதுக்கீடு வழங்கப்பட்டது. நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு வன்னியர்களுக்கு MBC பிரிவுக்குள் தனி உள்ளிட ஒதுக்கீடு 10.5% வேண்டும் என பாமக வலியுறுத்தியது. 2021 சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன் அதிமுக அரசாணை சட்டம் நிறைவேற்றப்பட்டது. முறையான சாதிவாரி தரவுகள் இன்றி வன்னியர்களுக்கு மட்டும் இந்த இட ஒதுக்கீடு வழங்கப்பட்டதாக கூறி சென்னை உயர்நீதிமன்றம் இதனை ரத்து செய்தது. இந்த தீர்ப்பை மார்ச் 31, 2022 உச்சநீதிமன்றம் உறுதியும் செய்தது. இந்நிலையில்தான் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக தகவல்கள் குறிப்பிடுகின்றன. எனினும் குறிப்பிட்ட வன்னிய இளைஞரின் உயிரிழப்புக்கான உண்மையான பின்னணி என்ன என்பது குறித்த அதிகாரப்பூர்வ தகவலானது ஆரணி காவல்துறை தரப்பில் இருந்து இன்னும் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு கட்டாய தேவை. அது குடி ரீதியாக வேணும். அதுவும் இந்த தமிழ் மக்களுக்கு தமிழ் குடியினர் எத்தனை சதவீதம் இருக்காங்க, எப்படி கொடுக்க போறீங்கிறது வெள்ளை அறிக்கை மாதிரி எல்லாருக்கும் பகிரங்கமாக அறிவிக்கணும்.
இந்தியா லெவலுக்கே நம்ம வந்து எஸ்சி எஸ்டி 20 விழுக்காடு அப்படின்னு நம்ம வச்சிங்கன்னா கூட மீதி 80ல் ஒரு 10 விழுக்காடு ஃபார்வேர்டு கம்யூனிட்டி தள்ளினா கூட 70 விழுக்காட்டுக்கிட்ட 60 to 70 விழுக்காடு வந்து உங்களுக்கு ஓபிசி தான் இந்தியா முழுக்க இருக்கணும். இதில் எவ்வளோ பேர் எம்பி இருப்பான்?
எப்படி ஒழியும்? நீ பிசினா நீ பிசின்னு ஒரு வரையறை வச்சுக்கிட்ட, அப்ப அந்த பிசில யாரெல்லாம் இருப்பாங்கன்னு அதன் பட்டியலில் இருக்கும். எஸ்சின்னு ஒரு வரையறை வச்சிருக்கிற அந்த பட்டியலில் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு இருக்கும். இவர்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சமத்துவம் ஏற்படுமானா இந்த இடஒதுக்கீடு இருக்கிற வரை இந்த சமத்துவமே ஏற்படாது.
சரி, இது வந்து நவீனமா திராவிடம் தமிழை வளர்க்குதுன்னு நினைக்கிற அடுத்த அப்பவே கொஞ்ச நாள்லயே மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழ் பாடம் மறுபடியும் எழுத வேண்டாம், அவங்க வந்து பணிக்கு வந்துட்ட உடனே வேற எல்லா வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கும் வந்துட்டவொடனே 2 ஆண்டுகளுக்குள்ள Tamil second class language test தமிழில் எழுதி பாஸ் பண்ணாதான் வேலையில் நீடிக்க முடியும், இல்லை வேலை விட்டு தூக்க முடியும்னு ஒரு சட்டம் போட்டாங்க. எல்லா ஆவணம் இங்கே இருக்கு. ஆனால் அதுக்கு பிறகு 40-45 துறைகளை நாங்கள் கேட்குறோம். வெளியிடங்களில் 3 வருஷம் இருந்து வந்து யார் வேணாலும் இருக்கலாம், தெலுங்குரா இருக்கலாம், கன்னடா இருக்கலாம், மலையாளி இருக்கலாம், ஜப்பான்காரலாம். இங்கே அவங்க வந்து 3 வருஷம் இங்கே வாழ்ந்துட்டாங்க தமிழர்னு இந்த சட்டத்தில் சொல்றாங்க.
ஆனா இன்றைக்கு இருக்கிற உயர் பதவியில் அத்தனையிலையும் நான் வரவே முடியாது, ஜென்மத்துக்கும் வர முடியாது.
இவர் என்ன கேட்குறாரு, இதர பிற்படுத்த பட்டியல் எடுக்கிறீங்களா, வெறும் மக்கள் தொகை மட்டும் எடுக்கிறீங்களா, ஏன் அந்த காலத்தில் அதையும் ஒரு சாதிக்குன்னு ஒரு காலம் போட வேண்டியதானே, அவங்களையும் சாதி வாரி எடுக்கணும்ல. இப்போ இந்த சாதி வாரி எடுக்காத ஒரு சிக்கல் தான் 10.5 விழுக்காடு வந்து இப்போ கோர்ட்டுக்கு போகுது. நீங்கள் அவங்களுக்கு கொடுத்ததை மறுக்கலை. இப்போ இன்னும் முறையாக கேட்டாக்கா இது வந்து 15 விழுக்காடு வர வேண்டியது இருக்கும், 1.5 கோடிக்கும் மேலே இருக்கும் முறையாக எடுத்தாக்கா.
ஆதி ஆந்திரர் பிள்ளைகளின் இலவச உணவு இல்லத்திற்காக 1923 ரூபாய் 3000 வழங்கியமையும், சானான்குப்பம் ஆதி திராவிடர் நிலம் வாங்க 1923 ரூபாய் 300 வழங்கியமையும், சென்னை தாழ்த்தப்பட்ட வகுப்பு ஏழை மாணவர்களுக்கு ஒரு விடுதி உண்டாக்கியமையும் நீதி கட்சி அரசு செய்திருந்தாங்க.
ஓகே.
வித்தியாசம் தெரியுதுங்களா?
புரியுது.
இங்கே 300, அங்கே 3000.
புரியுது.
அப்போ நீங்க அன்றிலிருந்து இன்று வரை அந்த மொழி தேசிய இனத்திற்கு அதிக சலுகையும், இந்த தமிழை தாய்மொழியாக கொண்ட தேசிய இனத்திற்கு சலுகை குறைவாக இரண்டாம் குடிமகனாக
இல்ல, இதே தான் இப்ப விமர்சிக்கப்படுது. அந்த குகேஷ் அவரை ஜெயிச்சதுக்கு அவருடைய அந்த பரிசு தொகை அதிகமாகும், வடசென்னையில ஒரு இஸ்லாமிய தமிழ் பெண் ஜெயிச்சதுக்கு பரிசு தொகை குறைவாகும் சொல்லி விமர்சிக்கப்படுது.
இது குறைவு.
வருது இல்லையா? அப்ப இது தோற்றுவாய்.
இதை விட மன்னர் மன்னனுக்கு கொடுத்தது புடிங்கினாங்க,
வாங்கிட்டாங்க இளம்பரிதி விருதை, எழுத்தாளர் இளம்பரிதி விருது.
புடிங்க எடுத்துக்கினாங்க.
இடதுசாரி பேசுறான், சவுப்பு கொடி சமத்துவம்னு பேசுறான். பாவப்படுறது அவங்கள மட்டும்தான் பாவப்படுவான். என்ன பாவப்படியா? ஏன் ஊர்ல இருந்துட்டு அரசியல் பண்ற, ஏன் ஓட்டை வாங்கிட்டு இருக்கிற, என்ன பாவப்படுறான்னா என்ன பாவப்படுறான்?
அது நவீன கால வர்ணாசிரம தர்ம முறையினார். அதாவது மறுபடியும் மறுபடியும் விளக்கம் சொல்கிறேன் நான். அது உண்மைதான். அது இப்போ இன்னைக்கு இருக்கிற இடஒதுக்கீடு ஃபார்வர்டு கேஸ்ட்டு அப்படி அது கூட எடுத்துங்க, பிராமணர், பேக்வேர்டு கேஸ்ட்டு சத்திரியர், MBC most backward caste வைசியர், அதுக்கு அடுத்தது எஸ்சி, அது வந்து சூத்திரர், எஸ்டி பஞ்சமர். இப்போ என்ன வச்சிருக்கீங்க? அந்த தானே.
பட்டியல் ரீதியாக வேலை வாய்ப்புக்காக போராடலாம். அந்த மக்களை திரட்டி அதையாவது போராட. தேர்தல் நான் புறக்கணிக்கிறவன், தேர்தல் போராட ஒன்றும் கிழிக்க முடியாது. ஆனால் மக்களை அந்த அடிப்படையிலேயாவது அந்த குடி அடிப்படையில் திரட்டி அந்த குடி ரீதியாக அவங்களுடைய கல்வி வேலைவாய்ப்புக்கு தொழிலுக்கு போராட வைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அங்கே எல்லாம் எத்தனை சதவீதம் நாம் ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது தெரியுது.
தமிழர்கள் எந்த விதத்தில் பாதிக்கப்பட்டாலும், எந்த விதத்தில் ஒடுக்குமுறையில் ஆட்பட்டாலும், எந்த விதத்தில் உரிமைகளை இழந்தாலும் ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒன்றிணையணுமா வேண்டாம்?
இப்போ இந்த நிலையில தான் தமிழக இதை வந்து இந்த பட்டியலை திருத்தணும்னு பல தடவை நிறைய அரசியல் கட்சிகள், குறிப்பாக பாமகவில் இருந்து ஐயா மருத்துவர் ராமதாஸ்ல இருந்து பல நாள் போராட்டம் கோரிக்கை வச்சுட்டாங்க. இப்போ எங்களுக்கு இப்போ இன்றைக்கி இடஒதுக்கீடு 10.5 நீங்கள் கொடுக்கும் பொழுது யாருக்கு? வன்னியர்களுக்கு தனித்த இடஒதுக்கீடு கொடுக்கும்போது அதுக்கு வழக்கு தொடுத்தது யாருன்னாக்கா ராஜமூர்த்தி அப்படிங்கிற முதல்வருடைய மச்சான் தான் வழக்கு தொடுக்கிறார். அவர் இசைவேளாளர் குடி எம்பிசியில் இருக்குது.
நாம் இங்க சாதி ரீதியா இடஒதுக்கீடு கேட்கிற பொழுது அப்படியா சொல்ற? நான் வந்து 3 ஆண்டு இங்க இருந்தா தமிழன் ஒரு கோடி இந்திக்காரன் போயிட்டு நான் எஸ்சியில நுழைப்பேன், எஸ்சிஏல நுழைப்பேன், எம்பிசியில நுழைப்பேன், பிசியில நுழைப்பேன், எஃப்சியில நுழைப்பேன்னா உங்க திட்டம் மறுபடியும் தவிடு பொடி ஆயிடுதா?
நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய தமிழர் சேனை கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய எரிமலை ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் இருக்காங்க. வணக்கம் ஐயா. நம்முடைய உலக தமிழர் தோழமை கழகத்திலிருந்து மரியாதைக்குரிய பாவல் சங்கர் ஐயா அவர்கள் இருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
வரலாற்று ஆய்வாளர் சாரங்கபாணி ஐயா அவர்கள் நம்மிடையே இருக்கிறார்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழர் அறிவர் இயக்கத்திலிருந்து அறிவன் சீனிவாசன் அவர்கள் இருக்கிறாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சிறப்பான ஆளுமைகள் வந்திருக்கிறார்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை, தமிழ் குடிகள் சார்ந்த பல்வேறு விஷயங்களை விவாதிக்க இருக்கிறார்கள்.